இந்த நாளிலும் என் தேவனும் நானும் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் ஒரு அருமையான வார்த்தை, கர்த்தர் உங்கள் சிறையிருப்பை மாற்றுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். உங்கள் சிறையிருப்பு மாறும். ஆமோஸ் எழுதின புஸ்தகம் 9வது அதிகாரம் 12வது வசனத்தில், அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை திரும்ப எடுப்பித்து திறப்புகளை அடைத்து பழுதாய் போனவைகளை சீர்படுத்தி பூர்வ நாட்கள் இருந்தது போல உங்களை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார். இப்போ உங்க சிறையிருப்பை மாற்றுகிற கர்த்தர், விழுந்து போன உங்களுடைய கூடாரம், விழுந்து போன சமாதானம், விழுந்து போன வருமானம், விழுந்து போன குடும்ப உறவு, பிள்ளைகளுடைய காரியத்தில் விழுந்து போனவைகள் இன்று அது கட்டி எழுப்பப்படும். அது மட்டுமல்ல, பழுதாய் போனதை சீர்படுத்துகிற கர்த்தர். நம்ம ஒரு வாகனத்தில் ஒரு பழுதாய் போனா ஸ்பேர் பார்ட்ஸ் மாற்றுவோம். இதே போல கர்த்தர் உங்கள் சரீரத்தில் பழுதாய் போன காரியங்களை கர்த்தர் சீர்படுத்தி அதை பழையபடியும் மருந்து இல்லாமல் செயல்பட வைப்பார். பாருங்க, சுகர் எதனால் வருதுன்னா ஏதோ ஒரு பார்ட் போயிருக்கு. அதை போல் கால் பழுதாய் போனால் நடக்க முடியாது. ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிற வார்த்தை தெரியுமா? பழுதாய் போனதை அவர் சீர்படுத்துகிற கர்த்தர், பூர்வ நாட்கள் இருந்தது போல உங்களை ஸ்தாபிக்கிற கர்த்தர். இதை சொன்ன கர்த்தர் சொன்னதை செய்கிற கர்த்தராக இருக்கிறார். எரேமியா 30வது அதிகாரம் 10வது வசனத்துல, ஆகையால் பயப்படாதே, கலங்காதே, தூரத்திலிருந்து ஒரு சந்ததியை கொண்டு வருவேன், உன் சிறையிருப்பை திருப்புவேன். 18வது அதிகாரத்துல பாருங்க, எரேமியா 30:18 சொல்றார், கர்த்தர் சொல்லுகிறது, யாக்கோபுடைய கூடாரங்களில் சிறையிருப்பை திருப்பி உன் வாசஸ்தலத்துக்கு இரக்கம் செய்கிற கர்த்தர். நிச்சயமா சொல்றேன், உங்க சிறையிருப்பு மாற்றப்படுகிறது, உங்க வருமானம் செழிக்கும், உங்க பிள்ளைகளுடைய காரியத்தில் சாபத்தில் இருக்கிறது போல நீங்கள் உணர்வீர்களானால் உங்க பிள்ளைகள் நல்ல உன்னத நிலையில பெரிய வேலையில வைக்கப்படுவார்கள். உங்க வருமானம் சிறப்பாக இருக்கும், கடன் மாறும், உன் சஞ்சலம் மாறும். இதுவரை உங்க கேஸ் காரியங்கள் இருக்குமா இன்று மாற்றப்படும். வெளியே போக முடியல, கடன் இந்த மாற்றப்படும். கர்த்தர் உங்க சிறையிருப்பை மாற்றி உங்களுக்கு இரக்கம் செய்து பழையது போல உங்களை நிலைநிறுத்தி உங்களை வர்த்திக்க பண்ணுவார். நீங்க குறுகி போக மாட்டீங்க. கர்த்தர் உங்களில் மகிமைப்படுவார் என்று வாக்கு கொடுக்கிறார். உங்கள் சிறையிருப்பை இன்று கர்த்தர் மாற்றி இருக்கிறார். எங்கள் நல்ல பரலோகத்தின் தேவனே, இந்த அருமையான நாளிற்காய் ஜெபிக்கிறோம். சிறையிருப்பை மாற்றினதுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அவங்க கடன் மாற்றப்பட்டிருக்கிறது, நிந்தை மாற்றப்பட்டிருக்கிறது, சுகவீனம் மாற்றப்பட்டிருக்கிறது. கர்த்தர் பலப்படுத்தி ஆசீர்வதித்து இழந்து போன சமாதானத்தை கொடுத்து மகிழச் செய்வன் நல்ல பிதாவே, ஆமென்.